நரசிம்மர் பற்றிய இந்த அபூர்வமான தகவல்களை நீங்கள் அறிந்திருந்தீர்களா? நரசிம்மர் வெறும் அரை மனிதன், அரை சிங்கம் மட்டும் இல்லை. அவர் ஒரு தியான நிலையை பிரதிபலிக்கிறார். வெளியில் கோபம், உள்ளே கருணை. ஹிரண்யகசிபுவின் வரத்தை மீற எந்த மனிதனாலும் விலங்காலும் பகலிலும் இரவிலும் ஆயுதத்தாலும் கையாலும் கொல்ல முடியாது என்ற வரம், இதையெல்லாம் எளிதில் மீறியவர் நரசிம்மர். அந்த உருவம் கடுமையாக இருந்ததால் தேவர்கள் கூட அவரை சமாதானப்படுத்த முடியவில்லை. பிரம்மாவும் சிவனும் முடியவில்லை. ஒரே ஒருவர் மட்டும் முடிந்தார், சிறுவன் பக்தன் பிரகலாதன். நரசிம்மருக்கு பல்வேறு வடிவங்கள் உள்ளன. உக்ர நரசிம்மர், அரக்கமானவர், லட்சுமி நரசிம்மர், அமைதியானவர். ஒவ்வொரு வடிவமும் தனித்துவமான அருள் நல்குகிறது. சில தென்னிந்திய கோவில்களில் நரசிம்மர் தியானம் செய்யும் வடிவில் காணப்படுகிறார், கோபத்தை கட்டுப்படுத்தும் அமைதியான முனிவராக. நரசிம்மர் மந்திரங்களை உச்சரிப்பது திடீரென திருஷ்டி, தீய சக்திகள், கிரக தோஷங்களை அகற்றும். அவரை அதிக பாதுகாப்பான தெய்வம் என்று நம்புகிறார்கள். பல கோவில்களில் நரசிம்மரின் உக்ர வடிவம் இரகசியமாக வைக்கப்படுகிறது. காரணம், அவர் உருவத்தின் சக்தி தினசரி தரிசனத்திற்கே பெரிதாக இருக்கலாம் என நம்பப்படுகிறது. நரசிம்மர் வெறும் கோபதிகதியான தெய்வம் அல்ல, அவர் நீதியின், பாதுகாப்பின், ஆன்மீக ஆற்றலின் உருவம். ஓம் நமோ பகவதே நரசிம்மாய. இதுபோன்றும் மேலும் பல மறைக்கப்பட்ட ஆன்மீக தகவல்களுக்கு நமது Facts Day channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம் பாரம்பரியத்தை அறிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம்.